Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மண்ணை வாரி இறைப்பது. அதாவது ஒரு சிலர் வந்து எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கு போயிட்டு மண்ணை வாரி வீசுவாங்க, அப்படியே எறிவாங்க. ஒரு 2 பேருக்கு சண்டை வரும். அந்த 2 பேருக்கு சண்டை வரும்போது ஒரு சைடு நியாயமாக இருக்கும், ஒரு சைடு அநியாயமாக இருக்கும். அந்த நியாயமாக இருக்கிறவங்க ரொம்ப நாள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. சரி, நமக்கு ஏதாவது ஒரு நமக்கு ஃபேவராக ஒரு சாதகமான விஷயம் நடக்கும், ஏதோ சம் சொத்து பிரச்சனைகள் இருக்கும், இல்லை வந்து ஒரு வாழ்க்கை பிரச்சனையாக இருக்கும், மனம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கும், இல்லை பணம் சார்ந்த பிரச்சனையாக இருக்கும். பிரச்சனைகள் எது வேணாலும் எடுத்துக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது சரி ஓகே, இவங்க வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து வெயிட் பண்ணுவாங்க. சரி, நமக்கு ஒரு நல்லது நடக்கும், சரி ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய தீர்ப்பு இல்லை நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நமக்கு சாதகமாக இல்லை, நம்ம வந்து ஏமாந்துட்டோம், நம்ம ஏமாந்து போயிட்டோம் அப்படிங்கும்போது தான் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மனிதனுடைய ஏமாற்றத்தோடைய வெளிப்பாடு அப்படிதான் நான் சொல்லுவேன். அந்த வெளிப்பாடு நம்மளை வந்து இப்படி பண்ணிட்டாங்களே, நம்மளை இப்படி ஏமாத்திட்டாங்களே, நம்ம எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தோம், நமக்கு எவ்வளோ நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்களே அப்படின்னுட்டு தான் என்ன பண்றாங்க, மண்ணை வாரி இறைக்கிறது. இந்த மண்ணை வாரி அப்படி 2 கையால ஒரு சிலர்லாம் ஒரு சில சண்டையெல்லாம் பார்க்கும்போது ஒரு சிலர் பார்த்துருப்பீங்க, மண்ணை வாரி வாரி 3 வாட்டி வாரி இறைப்பாங்க. அந்த வாரி இறைக்கிறது என்னன்னா, அவங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த வலியோட உச்சம்தான் அது. அது வந்து ஏன்னாக்கா, அந்த மண்ணை வாரி இறைக்கிறது அப்படின்னாக்கா, நம்மளை இப்படி ஏமாத்திட்டாங்களே, நம்ம இவங்களை எவ்வளோ நம்பணும், நம்ம எவ்வளோ நம்பி நம்ம இருந்தோம், நமக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை இழைச்சிட்டாங்களே, இவங்க வந்து நம்ம நம்ம இவங்க வந்து இந்த மண்ணோட மண்ணா போயிடணும், இந்த மண்ணோட மண்ணா போயிடணும், மண்ணோட மண்ணா போயிடணும் அப்படின்ட்டு ஒரு சிலர் வந்து ஒரு 3 வாட்டி இறைக்கிறத வந்து வாரி வாரி இறைக்கிறத வந்து நம்ம பார்த்துருப்போம். அது வந்து அது எதோட வெளிப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க வச்ச நம்பிக்கையோட வெளிப்பாடு தான். நான் அப்படிதான் சொல்லுவேன். அந்த மாதிரி சாபம் கொடுக்கக்கூடாது, சபிக்கக்கூடாது அப்படிலாம் வந்து சொல்றாங்க தான். அதாவது என்ன எனக்கு தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எதோட வெளிப்பாடுனா, நமக்கு ஒரு நல்லது செஞ்சிருவாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. அப்படிங்கும்போது கடைசியில என்னன்னாக்கா, எனக்கு இல்லாதது யாருக்குமே இல்லாம போகட்டும், ஏன் முன்னாடியே நீ அழிஞ்சு போகணும் அப்படிங்கிறதான் அதோட உச்சம்தான் அது. என்ன என்ன காயப்படுத்தி எனக்கு வழிகளை கொடுத்து என்னுடைய வாழ்க்கையை நாசமாக்கின நீ இந்த மண்ணோட மண்ணா போயிடணும், என் கண்ணு முன்னாடியே நீ மண்ணா அழிஞ்சு போயிடணும் அப்படிங்கிறது தான் அந்த உணர்வுகள் தான். அந்த மண்ணை வாரி தூவும் போது அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனசு வந்து ஒரு ரிலாக்ஸ் ஆகும் அவங்களுக்கு. அந்த நேரத்தில் வேற ஆப்ஷனே இருக்காது. இவனை வந்து நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. அவனை வந்து அவன் அவன் செஞ்சுட்டு தவறுகளை செஞ்சுட்டு அவன் திமிருத்தனமா அங்கே நிற்பான். அதை வந்து நம்மளால தாங்கிக்கவே முடியாது. நமக்கு இப்படி ஒரு அநீதியை இழைச்சிட்டானே அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய மனசு, ஆன்மா, உடம்பு எல்லாமே ஃபுல்லாக என்ன ஆகும்னா, கடவுளே நான் என்னை இப்படி ஏமாத்திட்டானே, என்னை இப்படி இப்படி என்னை நிர்கதியா ஆக்கிட்டானே, இவ்வளோ நம்புனேனே நான் அப்படின்னுட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதன் மூலியமா அந்த கோவத்தினுடைய உச்சி, அந்த நம்பிக்கையினுடைய உச்சி, அந்த அநியாயம் பண்ணாங்க தெரியுமா, அவங்க மேலே வந்து அதனால தான் மண்ணை வாரி இறைக்கிறாங்க அப்படிங்கிறதே நான் சொல்லுவேன். அது இறைக்கக்கூடாது தான் அப்படி சொல்கிறாங்க. இருந்தாலுமே மனிதர்கள், நம்ம எல்லாருமே மனிதர்கள். அதனால வந்து பாசம், அன்பு, பாசம் எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, ஒரு ரிலேஷன்ஷிப் கட்டாக போகுது அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கனாக்கா என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, அந்த மண்ணை வாரி இறைச்சிருவாங்க. மண்ணை வாரி இறைச்சிட்டாங்கன்னா ஒரு சில குடும்பங்கள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க கண்ணு முன்னாடியே பார்ப்பாங்க. அந்த குடும்பங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழிஞ்சு போகும். அந்த அழிஞ்சு போகிறத வந்து அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மன திருப்தி ஏற்படும். அது வந்து பண்ணக்கூடாது தான். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா, அந்த அநீதிங்கிறத அவங்க இழைக்கக்கூடாது இல்லையா? அந்த அநீதி இழைச்சதுனால தானே அவங்க அதை பண்ணாங்க. யாருமே வந்து ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எதுவுமே பண்ணாமல்லாம் எங்கேயும் எந்த பிரச்சனையும் வராது. சரிங்களா? ஏதோ ஒரு சிலர் தான் ரேரு, புரியுதுங்களா? அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இது சரியா தவறா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. ஒரு மனிதராக இது செய்கிறது தவறு தவறு இல்லை, அந்த நேரத்தில் அந்த சூழ்நிலையில வந்து அவங்களுடைய மனநிலைமை அப்படிதான் இருக்கும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்க.